அவுரி இலையை வச்சு ஹேர் டை பண்ணலாம் பாருங்கள். இதுதாங்க அவுரி இலை. அவுரி இலை பாருங்கள், காய் பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்கும். இதுதான் அவுரி இலை. இந்த அவுரி இலையை வச்சு நம்ம ஹேர் டை பண்ணலாம். இதெல்லாம் கொஞ்சம் உருவி வச்சுருக்கேன் பாருங்கள். செம்பருத்தி இலை, செம்பருத்தி இலை 3 போட்டுக்கலாம். செம்பருத்தி பூவு, அந்த இது பறித்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அவுரி இலை, அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு இப்போ நம்ம இதை அரைக்கணும். சங்குப்பூ வச்சுருக்கிறேன். சங்குப்பூ வந்து டிகேசன் போட்டிருக்கிறேன், அடுப்பில் இருக்குது சங்குப்பூ டிகேசன். பாருங்கள், இந்த சங்குப்பூ டிகேசன் போட்டிருக்கேன். நம்ம இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம், கலர் கொடுக்கும். பார்த்தீங்களா, இதே ப்ளூ கலரு, அது பச்சை, ரெண்டும் சேர்ந்ததுன்னா நல்லா கருப்பாக இருக்கும். இதையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். சங்குப்பூ தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புழிஞ்சு விட்டு அதையும் மறுபடியும் அரைச்சிக்கலாம் நல்லா. பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், அப்படியே கை வெறுங்கையே பார்த்திங்கன்னா அப்படியே கருப்பாயிரும்.